ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பச்சை பயிர் வச்சு பச்சை பயிர் கடையல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி பச்சை பயிரை வந்து ஊற வச்சுருக்கேன், வறுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், அதை போடுறேன். நெக்ஸ்ட் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா, நெக்ஸ்ட் வந்து பூண்டு நாலு நாலு பல் அஞ்சு பல் பூண்டு, அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துன்னு வந்துடலாம். இது வந்து நம்ம சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, தோசைக்கு அதுக்கெலாம் ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்பளம் பொரித்து சாப்பிட்லாம். இதுலேயே வந்து ஒரு உருளைக்கிழங்கும் நீங்கள் வந்து தோலை சீவிட்டு குட்டி குட்டி க்யூப்ஸாக நெருக்கி இது உள்ளே போடும்போது அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து இப்போ உருளைக்கிழங்கு இல்லை அப்படின்றதால இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். வாங்க இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே நல்லா வெந்து போச்சு. இதை வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி கீரை கடையிற மத்து இல்லை மா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு இருந்தால் எடுத்து லைட்டாக இப்படி ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தேவையான அளவு உப்பு. இப்போ தான் லாஸ்ட்டாக தான் சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் இது வந்து தனியாவும் சீரகமும் லைட்டாக வெறும் கடாயில் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை வந்து ஒரு லைட்டாக இப்படி கலரி விடுவோம். தனியாவோட ஃப்ளேவர் இதில் சேரும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்கள் மார்னிங்கே இப்போ மத்தியானம் லேட்டாக நம்ம செஞ்சோம்னா நைட்டுக்கு கூட இதை சப்பாத்திக்கு அந்த மாதிரி சைட் டிஷ்க்கு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் சூடாக இருக்கும்போது போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுக்கும்போது ப்ரோட்டீன் இதில் தேவையான அளவு நல்ல ஃபைபர் இருக்குது. மெயினாக இதில் வந்து ஃபைபர் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ப்ரோட்டீன் ப்ரோட்டீனை ப்ரோட்டீன் கிடையாது, ஃபைபர் இதில் ரொம்ப நல்லாவே இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் இதில் நான் இன்னொன்று வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரெண்டு பல் மூணு பல் துண்டு மூணு துண்டு தேங்காவும் ஒரே ஒரு சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்சி இதில் வச்சுருக்கேன். என்னென்னா இது பருப்பு கடையல்னு சொல்லிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணுறாங்களே நினைக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னும் சரி டேஸ்ட் அட்டகாசம், இன்னும் செம்மையாக இருக்கும்.
சரியா? ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி வெறும் தேங்காய், ஒரே ஒரு சின்ன மா இது வெங்காயம் ராவாக அப்படியே அந்த வெங்காயத்தை போட்டு அரைச்சி இதில் சேர்த்திங்கன்னா சும்மா செம்மையாக இருக்கும் டேஸ்ட். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, மிளகா வத்தல், அவ்வளோதான். நான் இது என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட channel Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தவறாமல் வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இனிமேல் வரும். ரொம்ப லாங் கேப் எடுத்துட்டேன். சில சந்தர்ப்பங்கள் எனக்கு சரியில்லை, அந்த காரணத்தால் கொஞ்சம் கேப் எடுத்துட்டேன். இனிமேல் வருவேன், கொஞ்சம் கொஞ்சமாக போடுவேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? Thank you. See you again. Take care. Bye.